கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்த ஆவியானவராகிய கடவுளுக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இருக்கிற இடத்துல என்னோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுவார். உங்கள் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் உறுதிப்படுத்துவார். அந்த நம்பிக்கையோடு இந்த தியான வேளையில பங்கு கொள்ளுங்கள். இது சிந்திக்கும்படியாக நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். Isaiah chapter forty eight verse seventeen. இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகின்ற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில உம்முடைய பாதப்படியில எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னோடு இணைந்து இந்த தியானத்தில் பங்கு கொள்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறையா. தேவ ஆவியானவர் எங்களை பலப்படுத்தும், எங்களை புதுப்பியும், எங்கள் விசுவாச நம்பிக்கை உறுதிப்படுத்துவீராக. உம்மிலே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம். நாங்கள் குறைவுக்காக அல்ல ஆண்டவரே, நிறைவுக்காக அழைக்கப்பட்டவர்கள். உம்முடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்துகிறது, எங்களை சுகப்படுத்துகிறது, எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறது என்பதை விசுவாசிக்கிறேன். இன்றும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படி ஆவலோடு காத்திருக்கிற ஒவ்வொருவரோடும் இந்த நாள் பேசுங்க. ஸ்தோத்திரம். அவர்கள் உம்முடைய பிள்ளைகள் சுவாமி. இன்று அவர்களுடைய தேவைகளை சந்தியும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரர்களே, கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி கிறிஸ்துவ கீர்த்தனையில நூற்றி இருபதாவது கீர்த்தனை, அந்த நாள் பாக்கிய நாள் நான் மீட்கப்பட்ட அந்த நாள் பாக்கிய நாள் என்ற பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. தெரிந்தவர்கள் என்னோடு இணைந்து பாடுங்க.
அந்த நாள் பாக்கிய நாள், நான் மீட்கப்பட்ட அந்த நாள் பாக்கிய நாள், அந்த நாள் ஆனந்த நாள், அருமை இரட்சகர் என்னை, அந்த நாள் ஆனந்த நாள், அருமை இரட்சகர் என்னை அன்போடு அழைத்தெனது அசுத்தங்கள் நீக்கின நாள், அந்த நாள் பாக்கிய நாள், நான் மீட்கப்பட்ட அந்த நாள் பாக்கிய நாள். அன்றே எனக்கு போதித்தார், அவர் வழியில் அனுதினம் செல்ல கற்பித்தார். என்றும் அவர் மேல் சார்ந்தே இன்ப ஜீவியம் செய்ய, என்றும் அவர் மேல் சார்ந்தே இன்ப ஜீவியம் செய்ய ஏவினார் என் இரட்சகர் எங்கும் எடுத்துரைப்பேனே. அந்த நாள் பாக்கிய நாள், நான் மீட்கப்பட்ட அந்த நாள் பாக்கிய நாள். என்றனை அன்றே இழுத்தார், தமதன்பினால் இசைவாய் தம்முடன் இணைத்தார். சொந்தம் நான் அவருக்கு, சொந்தம் அவர் எனக்கு, சொந்தம் நான் அவருக்கு, சொந்தம் அவர் எனக்கு. இந்த உறுதி பண்ணி இனிய ஐக்கியம் பெற்று அந்த நாள் பாக்கிய நாள், நான் மீட்கப்பட்ட அந்த நாள் பாக்கிய நாள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் கிருபையாய் நம்மை நடத்துகின்றார். அவர் சகலத்தையும் உண்டாக்கின ஆண்டவர், சிருஷ்டித்த ஆண்டவர். இந்த உலகம் அவருடையது. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொன்னவர். வானத்திற்கு கீழே பூமிக்கு மேலே சகல அதிகாரம் உடையவர் நமது ஆண்டவர். அதனால்தான் அவர் சகலத்தையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவா சொல்றாரு, இஸ்ரவேலின் பரிசுத்த லேவியராகமத்தில புஸ்தகத்துல பதினோராம் அதிகாரத்தில் நான் பரிசுத்தராய் இருக்கிறேன், என் ஜனங்களும் பரிசுத்தமா இருக்கணும் என்று சொல்லுகிறார். நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். இயேசுனுடைய சீஷன் பேதுரு ஆக்கியோன் பேதுரு தன்னுடைய நிருபத்தில் இப்படி எழுதுறாரு. ஒன்று பேதுரு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்துல, நான் பரிசுத்தராய் இருக்கிறேன், நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள், உங்களை அழைத்தவர் பரிசுத்தர், ஆகவே நீங்கள் பரிசுத்தராயிருங்கன்றார். ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுறாரு, பரிசுத்த இஸ்ரவேலின் பரிசுத்தர். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல ஏசாயா தேவாலயத்துக்கு போகிற போது சேராபீனும் கேராபீன்களும் பரிசுத்தர் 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 என்று ஆண்டவரை துதிக்கிறதை ஆராதிக்கிறதை அவன் பார்க்கிறான். சத்தத்தை கேட்கிறான். அந்த தரிசனத்தை பார்க்கும்போது, ஐயோ நான் அதமானேன், நான் அசுத்த உதடு உடையவன், அசுத்த உதடு உடைய ஜனங்கள் மத்தியில் வாழ்கிறவன், நான் தகுதியற்றவன் என்பதை உணர்கிறான். என் அன்பு சகோதரனே சகோதரி, நாம் வணங்குகிற ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமானவர். நீங்க செய்யற தப்பெல்லாம் செய்துட்டு, நீங்க பேசுற பேச்செல்லாம் பேசிட்டு, நீங்க பார்க்கக்கூடாதெல்லாம் பார்த்துட்டு, ஆண்டவரை துதிக்கிறதும் ஆராதிக்கிறதும் மகிமைப்படுத்துறதும் காணிக்க கொடுப்பதும் இதை துணிகரமா செய்யறோம். யோசித்து பாருங்க. பரிசுத்தமான ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற நீங்கள், ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிற நீங்கள் பரிசுத்தமா இருக்கிறீங்களா? உங்களுடைய பார்வை, உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய செயல்கள், உங்களுடைய நடத்தை, உங்களுடைய உடை, உங்களுடைய உணவு, உங்களுடைய உறைவிடம் பரிசுத்தமா இருக்குதா? ஆண்டவர் அதில் மகிமைப்படுவாரா? யோசித்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எப்படி போச்சு அப்படிதான் இருபத்தி ரெண்டும் போக போகுது. அதுல என்ன மாற்றம் இருக்குது? நீ மாற மாட்ட, நீங்க ஒருவரும் உணர மாட்டீங்க, நீங்க ஒருவரும் ஆண்டவர் பக்கமா திரும்ப மாட்டீங்க. ஆனா ஆண்டவர் நல்லவரா இருக்கணும், ஆண்டவர் நன்மை செய்கிறவரா இருக்கணும், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிரம்பி இருக்கணும். அப்படியே உன் பாக்கெட் நிரம்பணும், உன் வீடு நிரம்பணும், உன் கைகள் நிறைவா இருக்கணும். நல்லது எதிர்பார்க்கிறது ஆண்டவர் கொடுப்பார். ஆனால் நீங்கள் உங்களை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் மாறுங்க.
ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் மாறுங்க. அவர் பரிசுத்தராயிருக்கிறார், நீங்களும் பரிசுத்தராய். இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிறார். உன் மீட்பரான கர்த்தர் என்று எழுதுகிறார். உன் மீட்பர், அவர் நம்முடைய இரட்சகர். ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவா அன்று எழுதுறாரு, உன் மீட்பர் எகிப்தில் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை மீட்டெடுத்தவர். வழி பிரயாணத்தில் எத்தனை எதிரிகள், பகைஞர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் போது அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணினாரு, உங்களை விடுவித்தாரே, தப்புவித்தாரே. உன் மீட்பரான கர்த்தர். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எப்படி படிச்சீங்க? பல வசதிகளோடு படிக்கிறதற்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்தாரே, அவர் தானே இலவசமாய் பெற்ற நன்மை ஆச்சே. ஆச்சரியவிதமாய் நீங்க இப்ப இருக்கிற இடத்துல இருக்கிறீங்க. நல்ல ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார், கை நிறைய சம்பளம், நீங்கள் விரும்புகிறதெல்லாம் பெற்றுக் கொள்கிறீர்கள். இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? உன் மீட்பரான கர்த்தர் செய்தது. உனக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவினால் நீங்கள் கிருபை பெற்றவர்கள், பாக்கியசாலிகள். மறந்து போகாதீங்க. அந்த ஆண்டவர் ஆக்கி தேவன் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவா சொல்றார், இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறது, பிரயோஜனமான காரியங்களை உங்களுக்கு போதித்து நீங்கள் நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். எவ்வளவு நல்ல ஆண்டவர், பிரயோஜனமானவைகளை உங்களுக்கு போதிக்கிறவர். எது நல்லதோ, எது உனக்கு தேவையோ அதை போதிப்பார். நீ நடக்க வேண்டிய வழிய உனக்கு அந்த வழியில நடத்துவார். உன் படிப்பு, உன் வேலை, உன் குடும்ப சூழல், நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு, குறையில்லாமல் வாழ்வதற்கு, நிறைவாய் நீங்கள் வாழ்வதற்கு ஏற்றவாறு அவர் உங்களை நடத்துகின்ற ஒரு ஆண்டவர். உனக்கு பிரயோஜனமானவைகளை போதிக்கிறவர். எது உனக்கு நன்மையோ, எது உனக்கு தேவையோ, எது உனக்கு சிறப்பு அமையுமோ அதை உனக்கு போதிப்பார். சோர்ந்து போகாத, விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள்.
நாம் வணங்குகிற ஆராதிக்கிற தேவன் பொதுவா எல்லாவற்றையும் எடுத்து இறைக்கிறவர் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி நினைச்சு அநேகர் வழி தவறி போய் ஆசீர்வாதங்களை இழந்து போனார்கள், நன்மையை இழந்து போனார்கள், கிருபையை இழந்து போனார்கள். சமாதானம் போயிடுச்சு, சந்தோஷம் போச்சு, நிலைவாழ்வு போச்சு. எப்படினாலும் வாழ வாழ முடியும்னு நினைச்சிட்டு போயிட்டான் போயிட்டோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, சோர்ந்து போகாத. ஒருவேளை நீங்கள் பாடுகளின் மத்தியில் இருக்கலாம், ஏமாற்றத்தின் மத்தியில் இருக்கலாம், தோல்வியின் மத்தியில இருக்கலாம், இழப்புகளின் மத்தியிலும் கூட இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கின்ற காரியங்கள் நடைபெறாமலேயே போகலாம், போயிருக்கலாம். இன்று உடைந்து போயிருக்கிறீங்களா? சோர்ந்து போகாத. ஆண்டவர் பக்கமா திரும்புங்க. அவர் உனக்கு பிரயோஜனமானவர்களே, எது நல்லதோ அதை உங்களுக்கு சொல்லித் தருவார், அதை உங்களுக்கு போதிப்பார். நீங்க நடக்க வேண்டிய வழி, நடக்க முடியாத வழியில நடத்த மாட்டார். உன்னால் செய்ய முடியாத காரியங்களை எதிர் உன்னிடத்தில் எதிர்பார்க்க மாட்டார். எது உன்னால முடியுமோ அதை செய்ய வைப்பார். உங்களுக்கு எது தேவையோ அதை போதிப்பார். என் அன்பு சகோதரனே சகோதரி, உன் படிப்பு, உன் வேலை, உன் வருமானம், உன் குடும்ப சூழல், இவைகளெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவருக்கு மறைவா எங்க இருக்க முடியும்? ஆண்டவருக்கு மறைவா எங்க போக முடியாது. எல்லாம் அவருக்கு தெரியும். உனக்கு எது தேவையோ அதை போதிப்பார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலகம் நிலையானது அல்ல. மாயான இந்த உலகத்துல பெற்றோரை விட்டுட்டோம், உடன் பிறந்தவரை விட்டுட்டோம், சகோதர சகோதரிகளை விட்டுட்டோம். எப்படினாலும் வாழலாம்னு நினைச்சு இன்று தனிமைப்படுத்தி கொண்டோம். சுயநலக்காரர்களாய் மாறிப்போனோம். விசுவாச நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு. இன்று இந்த உலகத்தும் பெரிதா போச்சு. உலக காரியங்கள் அடிமைகளாய் போனோம். என் அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டவர் இன்று உன்னோடு தான் பேசி இருக்கிறார். உன்னை பலப்படுத்தும்படி, உன்னை சுகப்படுத்தும்படி, உனக்கு வழிகாட்டி நித்தியத்துக்கு உன்னை அழைத்து செல்லும்படி விரும்புகிறார். வேதத்துல ஆண்டவராகிய இயேசு ஒரு உவமையை சொன்னார். லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்துல ஒரு நியாய சாஸ்திரி இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து வாசித்தால் அழகாக ஒரு பதிவு இருக்கிறது. ஒரு உவமையை சொல்றார். நியாய சாஸ்திரி ஒருத்தன் வந்தான்.
அவன் இயேசுவை சோதிக்கும்படியாக அவரிடத்துல வந்து சில கேள்விகளை கேட்டு, அவர் குறைவுள்ளவர், அவருக்கு இன்னும் பல காரியங்கள் தெரியவில்லை என்பதை மக்கள் மத்தியில வெளிப்படுத்துவதற்கு அவர் ஒரு சில கேள்விகளை கேட்க வேண்டும் என்ற குறுகிய மனப்பான்மையோடு அந்த நியாய சாஸ்திரி இயேசுவிடத்துல வந்து, இயேசுவே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். ஜனங்கள் எல்லாம் பார்த்து நிற்கிறாங்க. ஜனங்கள் எல்லாம் அவர் போதனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர் அன்பை குறித்து சொல்லிக் கொண்டார், இரக்கங்களை கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார், நல்ல ஒரு மனித மாண்பை குறித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார், மனித நேயத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார், விசுவாசத்தில் எப்படி நடக்கணும்னு சொல்றாரு. இவைகளை அனுதினமும் போதித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த நியாய சாஸ்திரி தான் அதிகம் தெரிந்தவன், எல்லாவற்றிலும் மேன்மையானவன், எல்லாம் எனக்கு தெரியும் என்ற நிலையில நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்யணும்? சிம்பிளா இயேசு அவரை பார்த்து, நியாயப்பிரமாணத்தில் என்ன எழுதியிருக்குது, நீ வாசித்து இருக்கிறிய, அதன்படி நீ செய்தாயா என்று கேட்கிறார். நியாய நியாயப்பிரமாணம் அவைகள் என்ன என்பதை தெளிவாய் சொல்லி அவன் இயேசுவிடத்துல சொல்றாரு, உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று எழுதியிருக்கிறது. இதன்படியெல்லாம் நான் செய்கிறேன், சின்ன வயசுலேருந்து நல்லா ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்றார். எல்லாம் கரெக்டாக தான் சொல்றப்பா. இயேசு அவனை பார்த்து, உனக்கு பிறன் தன்னை நீதிமான், எல்லாம் எனக்கு தெரியும் என்ற நிலைப்பாடுல இந்த நியாயசாஸ்திரி இயேசுவிடத்துல அந்த பிறன் என்று போட்டுக்குத. யார் அந்த பிறன்? இவன் நியாயசாஸ்திரி, எல்லாம் முற்றும் அறிந்திருக்கிறவன், அறிந்து கொண்டிருக்கிறவன், மற்றவர்களுக்கு போதிக்கிறவன், மற்றவர்களுக்கு நல்வழிப்படுத்துகிறவன், சிறு வயதிலிருந்து நியாயப்பிரமாணத்தை கற்று தேர்ந்தவன். அவளுக்கு பிறன் என்று யாருன்னே தெரியாமலேயே இருக்கிறான். என் அன்பு சகோதரி சகோதரி, நம்முடைய பெற்றோர் தான் இப்ப நமக்கு பிறனா இருக்கிறார். நம்ம கணவன், நம்ம மனைவி, நம்ம பிள்ளைகள், நம்ம விசுவாசிகள் தான் நமக்கு பிறனா இருப்பார்கள். அதை விட்டுட்டோம். பிறன் என்று யார் தெரியாமலே விசுவாசிகளா இருக்கிறோம், ஊழியர்களா இருக்கிறோம்.
பிறன் என்று யார் என்று தெரியாமலேயே என்று நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் தரிசனங்களை காண்கிறேன், நான் பிரசங்கிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பிறன் என்று யார் என்று தெரியாமலேயே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிதான் அந்த நியாய சாஸ்திரி இயேசுவிடத்துல வந்து பிறன் என்று யார் தெரியல, யார் அந்த பிறன் என்று சொல்ற. இயேசு ஒரு உவமை அவனுக்கு சொல்றார். ஒருவன் எரிகோவுக்கு வழியில போய் வியாபாரம் பண்ணும்படியாக அவன் ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போறான். போற வழியில கள்ளர்கள் கள்வர்கள் அவனை அடித்து துன்புறுத்தி காயப்படுத்தி அவன் கொண்டு போன எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவனை நிராகரியாய் குற்ற உயிராய் காயத்தோடு விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த வழியாக ஒரு ஆசாரியன் போகிறான், பார்த்தும் பார்க்காதமா போயிடறான். ஒரு லேவியன் போகிறான், பார்த்தும் பார்க்காதமா போகிறான். ஆனால் ஒரு சமாரியன் அந்த பக்கம் வருகிற பொழுது அந்த முழங்கள் சத்தம், உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அவனை சத்தத்தை கேட்டு நின்று அவனை பார்த்து அவனிடத்துல போய் தான் கொண்டு போன எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் அவன் காயங்களில் வார்த்து அவனை தன்னுடைய கழுதின் மேல் ஏற்றி சத்திரக்காரனிடம் போய் அவனை காப்பாற்றணும், அவனுக்கு வேண்டிய உதவி செய்யுங்கள், எவ்வளவு செலவானாலும் நான் திரும்பி வரும்போது அவனுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி இரண்டு பணத்தை எடுத்து அவன் கையில கொடுத்து அவனை விசாரிக்கும்படி செய்துட்டு போனான். இயேசு அந்த நியாயசாஸ்திரியை பார்த்து சொன்னார், இந்த மூவரில் ஆசாரியன், லேவியன், சமாரியன், இவர்கள் யார் அந்த மனுஷனுக்கு பிறனாய் இருந்தார்கள் என்று சொன்னால் அவன் சமாரியன் தான், உதவி செய்தவர். நீயும் போய் அப்படி செய்ப்பா பிறன், அப்பொழுது பிறன் நீ கண்டு கொள்வாய், நீயும் போய் அந்தப்படியே செய் என்று சொல்லி ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். என் அன்பு சகோதரி சகோதரியே, படித்ததை நாம வச்சுக்கிறதுக்கு மற்றவர்களை நல்வழிப்படுத்துவதற்கு, நம்முடைய வேலையில பெற்றுக்கொள்கிற வருமானத்தை நாமே செலவு பண்ணி நாமே சுயநலமா சேர்த்து வைப்பதற்காக அல்ல, மற்றவர்கள் கொடுப்பதற்காக, ஏழை எளியவர்களை தாங்குவதற்காக, நம்முடைய குடும்பத்தை நல்வழிப்படுத்துவதற்கு, குடும்பத்தை முன்னெடுத்து செல்வதற்காக, நம்முடைய சபைக்கு முன்னெடுத்து செல்வதற்காக, ஊழியத்தை ஊழியர்களை தாங்குவதற்காக ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். தாலந்துகள் திறமைகள் கொடுத்திருக்கிறார். சொந்து போகாத.
பிரயோஜனமானவைகளை போதித்து நீங்க நடக்க வேண்டிய வழியில உங்களை நடத்துகிற ஆண்டவர் அவர் பரிசுத்தர், அவர் உன் மீட்பர். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில உம்முடைய பிள்ளைகளோடு இந்த பேசின வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்று பிரயோஜனமானவைகளை அவர்கள் கேட்டார்கள். அவங்க நடக்க வேண்டிய வழியை நீங்க தெளிவுபடுத்தினீங்க. அவங்க விசுவாசத்தில் நம்பிக்கையிலும் உறுதியா இருந்து உம்முடைய பிள்ளைகள் சுவாமி, உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டவர்கள் இருக்கிற இடங்களில் ஆசீர்வாதமா இருக்கட்டும், மகிழ்ச்சியா இருக்கட்டும். ஒருவரை ஒருவர் நேசித்து ஒருவரை ஒருவர் கனம் பண்ணி எல்லா நிலையிலும் சந்தோஷமா வாழ நீங்க அவர்களுக்கு கற்றுத்தாங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் இருக்கிற இடங்கள் ஆசீர்வாதமா இருக்கட்டும், ஒரு குறையில்லாம இருக்கட்டும் ஐயா. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்துல வைங்க. இப்போது பயம் அச்சுறுத்தி கொண்டிருக்கிற நோய் தொற்று உம்முடைய பிள்ளைகளை தொடாதபடிக்கு உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளாய் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். பிறந்த நாள், திருமண நாள் ஆண்டவரே என்று கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற என்னோடு இணைந்து செபித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதமா இருக்கட்டும். அவர் வாழ்வில் விளக்கேற்றி வைக்க, குறைவுகள் நிறைவாகட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை அவருடைய உள்ளத்தில சரீரத்தில வைங்க. அவருடைய வாழ்வுல உம்மை மகிமைப்படுத்தட்டும். இந்த நாள் ஆசீர்வாதத்தினாலா மாற்று, இந்த நாள் ஒரு கிருபையினாலா மாற்று. இயேசு கிறிஸ்துவின் இனிதான் நாமத்தினாலே செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.